அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எபினேசர் டிஎன்பிஎஸ்சி அகாடமியில பார்க்க போற தலைப்பு என்னன்னா, தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டில் உருத்திரங்கண்ணனாரை குறித்து தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். பெரும்பாணாற்று படையினுடைய நூலின் ஆசிரியர் தான் இந்த உருத்திரங்கண்ணனார். ஆஹ் பட்டினப்பாலை நூலின் ஆசிரியரும் இவர் தான். ஆஹ் தொண்டைமான் இளந்திரனை பற்றி பாடிய புலவர் இந்த உருத்திரங்கண்ணனார். ரெண்டு நூல்களை அவர் எழுதியிருக்கிறாரு, நல்லா பார்த்துக்கோங்க. பெரும்பாணாற்றுப்படையும் பட்டினப்பாலையும் இந்த ரெண்டு நூலையுமே எழுதின ஆசிரியர் யார் அப்படின்னா உருத்திரங்கண்ணனார். ஆஹ் இவர் தொண்டைமான் இளந்திரனை பற்றி இவர் பாடியிருக்கிறாரு. வானம் ஊன்றிய மதலை போல ஏணி சாத்திய ஏற்றரும் சென்னி என்ற பாடலை எழுதியவரும் இந்த உருத்திரங்கண்ணனார் தான். பெரும்பாணாற்று படையினுடைய நூலின் பாட்டுடை தலைவன் யார் அப்படின்னா உருத்திரங்கண்ணனார். ஆற்றுப்படை இலக்கிய ஆஹ் இலக்கியம் வந்து மொத்தம் எத்தனை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐந்து ஆற்றுப்படை இலக்கியங்கள் இருக்குது. ஒண்ணு திருமுருகாற்றுப்படை, பொருணர் ஆற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, கூத்தர் ஆற்றுப்படை என்று சொல்லக்கூடிய ஐந்து ஆற்றுப்படை நூல்கள் இருக்குது. ஆஹ் திருமுருகாற்றுப்படை, பொருணர் ஆற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, கூத்தர் ஆற்றுப்படை. ஓகேங்களா? ஸோ இதுல உங்களுக்கு ஈஸியா ஞாபகம் வச்சுக்கிறது ஃபர்ஸ்ட் திருமுருகாற்றுப்படை, அடுத்து பொருணர், அடுத்து பெரும் பெரும் பெரிய பாணாற்றுப்படை, சிறிய பாணாற்றுப்படை, அப்புறம் கூத்தர் ஆற்றுப்படை. மொத்தம் ஐந்து இருக்குது. பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை ஆகிய நூல் எந்த நூல் வகையை சார்ந்தது அப்படின்னா பத்துப்பாட்டு நூல் வகையை சார்ந்தது. சங்ககால நல்லிசை புலவர்களில் ஒருவர் யார் அப்படின்னா இந்த உருத்திரங்கண்ணனார் தான். சங்ககால நல்லிசை புலவர்களில் ஒருவர். பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை ஆகியவை இவர் இயற்றிய நூல்கள். இது ரெண்டுமே இவருடைய நூல்கள். அதை நல்லா மெமரியில வச்சுக்கோங்க. இது மட்டும் இல்லாம அகநானூற்றில கிட்டத்தட்ட நூத்தி அறுபத்தி ஏழு அறுபத்தி ஏழாவது பாடலையும் குறுந்தொகையில முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது பாடலையும் இயற்றிருக்கிறாரு. அகநானூறுல நூற்றி அறுபத்தி ஏழு, குறுந்தொகையில முன்னூத்தி ஐம்பத்தி இரண்டாவது பாடல். நூற்றி அறுபத்தி ஏழு நூல் கிடையாது, நூத்தி அறுபத்தி ஏழாவது பாடல். ஓகேங்களா? ஸோ அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நூத்தி அறுபத்தி ஏழு அகநானூறு அந்த பாடலையும் குறுந்தொகையில முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது பாடலையும் இவர் பாடியிருக்கிறார் உருத்திரங்கண்ணனார். தொல்காப்பிய மரபியல்ல அறுநூத்தி இருபத்தி ஒன்பது சூத்திர உரையில இவர் அந்தணர் என்று சொல்லப்படுகிறார். தொல்காப்பியருடைய அந்த மரபியல் உரையில வந்துட்டு இவர் அந்தணர் அப்படின்னு சொல்லப்படுறாரு. அது எத்தனாவது சூத்திர உரைன்னு கேட்டா அறுநூத்தி இருபத்தி ஒன்பது தொல்காப்பிய மரபியல்ல. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, தொல்காப்பிய மரபியல்ல அறுநூத்தி இருபத்தி ஒன்பதாவது சூத்திர உரையில அந்தணர் அப்படின்ற அப்படின்ற அவரை வந்து அழைக்கிறாங்க. யாருன்னா உருத்திரங்கண்ணனார். பண்டைய காலத்து துறைமுக நகரங்கள் பற்றி எந்த நூல் சொல்லுதுன்னா பட்டினப்பாலை. அதுல உள்ள பா எது? பட்டினப்பாலையில வஞ்சியடி கடந்த ஆசிரியப்பா, வஞ்சியடி கடந்த ஆசிரியப்பா. பட்டினப்பாலை நூலில் உள்ள அடி எவ்வளவு அடி எல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னா முன்னூத்தி ஓரு பாடல் அடி எல்லை. பாட்டுடை தலைவன் யாரு பட்டினப்பாலைக்கு அப்படின்னா கரிகால் பெருவளத்தான். பட்டினப்பாலைக்கு பாட்டுடை தலைவன் யாரு? கரிகால் பெருவளத்தான். பொன்னோடு வந்து கரியோடு பயிரும் கரியோடு பயிரும் என்ற தொடர் இடம்பெற்றுள்ள நூல் எதுனா பட்டினப்பாலை தான். இது இது வந்து முக்கியமான ஒரு வரிகள். உம் பொன்னோடு வந்து கரியோடு பயிரும். புகார் நகரில் நடைபெற்ற வணிகத்தை பற்றி விரிவாக கூறக்கூடிய நூல் எது அப்படின்னா பட்டினப்பாலை. புகார் நகர்ல நடைபெற்ற ஒரு வணிகத்தை பற்றி விரிவா சொல்லக்கூடியது. வணிகம் அப்படின்னாவே துறைமுகம்னாவே பட்டினப்பாலை ஞாபகம் வச்சுக்கோங்க. பட்டினப்பாலை வந்து விரிவாக அதனுடைய வணிகத்தை பற்றி சொல்லக்கூடிய ஒரு நூல். கரிகால் பெருவளத்தானை போற்றக்கூடிய ரெண்டு நூல்கள் எது அப்படின்னா பட்டினப்பாலையும் பெரும்பாணாற்றுப்படையும் தான். சங்ககால நல்லிசை புலவர்களில் ஒருவர் இந்த உருத்திரங்கண்ணனார். ஓகேங்களா? சங்ககால நல்லிசை புலவர்களில் ஒருவர் இந்த உருத்திரங்கண்ணனார். பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை நூல்கள் இவர் இயற்றிய நூல்கள். இது திருப்பி ரிப்பீட்டடா வந்துட்டே இருக்குது. ஆஹ் இது இந்த பாயிண்ட் ஏற்கனவே நம்ம படிச்சதுதான், திருப்பி நம்ம அதை ரிப்பீட் பண்ணிட்டோம், அதனால அது உங்களுக்கு தெரியும். பண்டைய காலத்து துறைமுக நகரங்கள் பட்டினப்பாலை. பட்டினப்பாலை நூலின் வேறு பெயர்கள் வஞ்சி நெடும்பாட்டு, முல்லைப்பாட்டு. பட்டினப்பாலையினுடைய வேறு பெயர்கள் வஞ்சி நெடும்பாட்டு, முல்லைப்பாட்டு. பயண வழிகாட்டி நூல் என்று அழைக்கப்படுவது பட்டினப்பாலை. பட்டினப்பாலை வந்து பயண வழிகாட்டி நூல், அதாவது ஒரு டிராவலா டிராவல் பண்றவங்களுக்கு எது சரியான ஒரு வழிகாட்டி நூலா இருக்கும் அந்த காலத்துல அப்படின்னு பார்த்தோம்னா பட்டினப்பாலை தான். கடையலூர் உருத்திரங்கண்ணனாருக்கு கடியலூர் உருத்திரங்கண்ணனாருக்கு கரிகால் சோழன் கரிகால சோழன் பதினாறாயிரம் பொன் பரிசளித்தார் என்று எந்த நூல் சொல்லுது அப்படின்னா கலிங்கத்து பரணி சொல்லுது. கரிகால சோழன் கிட்டத்தட்ட பதினாறாயிரம் பொன் பரிசளித்தார் அப்படின்றத கலிங்கத்து பரணி சொல்லுது. யாருக்கு அவர் பரிசு கொடுத்தாரு? உருத்திரங்கண்ணனாருக்கு கொடுத்தாரு. பட்டினப்பாளைய வஞ்சி நெடும்பாட்டு, முல்லைப்பாட்டு என்று சிறப்பித்து கூறும் நூல் எதுன்னு கேட்டா தமிழ் விடு தூது. ஸோ பட்டினப்பாளைய ரெண்டா சொல்லலாம் சிறப்பித்து, ஒன்று வஞ்சி நெடும்பாட்டு, இன்னொன்னு முல்லைப்பாட்டு. பட்டினப்பாளைய ரெண்டு சொல்லலாம், ஒன்று வஞ்சி நெடும்பாட்டு, இன்னொன்னு முல்லைப்பாட்டு. அது எந்த நூல் சொல்லுது, இப்படியெல்லாம் அதை சொல்லலாம் அப்படின்னு எப்படி சிறப்பித்து எந்த நூல் சொல்லுதுன்னா தமிழ் விடு தூது சொல்லுது. ஓகேங்களா? அடுத்து பட்டினப்பாலை நூலினுடைய மேற்கோள்கள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொள்வதும் மிகை கொளாது, கொடுப்பதும் குறைபடாது, நீரின் வந்து நிமிர்பரி பறவையும், காலின் வந்த கருங்கரி மூடையும், வடமலை பிறந்த மணியும் பொன்னும், குடமலை பிறந்த ஆரமும் அகிலும், முட்டா சிறப்பின் பட்டினம் பெறினும். இது எல்லாமே பட்டினப்பாலை நூல்களில் இருக்கிற மேற்கோள்கள். இந்த மேற்கோள்களை கொடுத்து இது எந்த நூல்ல இருக்குது அப்படின்னு கேட்கலாம். அதனால இந்த மேற்கோள்களை ஒன்றுக்கு ரெண்டு முறை நன்றாக படித்துக் கொள்ளுங்கள். கொள்வதும் மிகை கொள்ளாது, கொடுப்பதுவும் குறைபடாது, நீரின் வந்து நிமிர் பரி பரவி புறவியும், காலின் வந்த கருங்கரி மூடையும், வடமலை பிறந்த மணியும் பொன்னும், குடமலை பிறந்த ஆரமும் அகிலும், முட்டா சிறப்பின் பட்டினம் பெறின். ஓகேங்களா? சோ அடுத்து பெரும்பாணாற்றுப்படை. இதனுடைய வேறு பெயர்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா பானாறு சமுதாய பாட்டு அப்படின்னு சொல்லலாம். என்னன்னு சொல்லலாம்? பானாறு சமுதாய பாட்டு. பெரும்பாணாற்று படையினுடைய அடி எல்லைகள் எவ்வளவு அடி எல்லைகள் இருக்கும் அப்படின்னா ஐநூறு வரிகள் இருக்கும். இதனுடைய பாவகை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆசிரியப்பா. அதுக்கு என்ன பார்த்தோம்? வஞ்சியடி கடந்த ஆசிரியப்பா. இதுக்கு வந்துட்டு ஆசிரியப்பா. சொல்லும் பொருளும் மதலைனா தூண், சென்னினா உச்சி, ஞெங்கில் ஞெங்கிலினா தீச்சுடர், உறவு நீர் அப்படின்னா பெருநீர் பரப்பு, அழுவம்னா கடல். ஓகேங்களா? சோ மதலைனா தூணு, சென்னினா உச்சி, ஞெங்கிலினா தீச்சுடர், உறவு நீர்னா பெருநீர் பரப்பு, அழுவம்னா கடல். வேயா மாடம் அப்படின்றது வைக்கோல் போன்றவற்றால் வேயப்படாது திண்மையாக சாந்து பூசப்பட்ட ஒரு மாடத்தை தான் வேயா மாடம் அப்படின்னு சொல்லுவோம். சமுதாய பாட்டு என்று அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னா பத்து பாட்டு நூல். பெரும்பாணாற்று படையினுடைய சிறப்பு பெயர் எது அப்படின்னா பானாறு. பெரும்பாணாற்று படையினுடைய சிறப்பு பெயர் பானாறு. பெரும்பாணாற்று படையில குறிப்பிடப்படக்கூடிய பாணன் எத்தனை நரம்புகளை உடைய யாழை உடையவன் அப்படின்னா இருபத்தி ஓரு நரம்புகள். மன்னர்களை பற்றி குறைவாகவும் மக்களை பற்றி விரிவாகவும் கூறக்கூடிய பத்து பாட்டு நூல் எதுனா பெரும்பாணாற்றுப்படை. கடியலூர் உருத்திரங்கண்ணனுடைய இயற்பெயர் என்ன? கண்ணன். கடியலூர் உருத்திரனுடைய இயற்பெயர் கண்ணன். தந்தையார் பெயர் உருத்திரன். நான்காவது நூலாக அமைவது பெரும்பாணாற்றுப்படை. பத்து பாட்டுல நான்காவது நூலாக அமைவது பெரும்பாணாற்றுப்படை. தொண்டைமான் இளந்திரையனுடைய பெற்றோர் யார் அப்படின்னா வெண்வேல் கிள்ளி, நாகக்கண்ணி, பீலிவளை. ஓகேங்களா? சோ நம்ம ரெண்டு நூல்கள் பார்த்திருக்கிறோம், பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை. இந்த ரெண்டு நூல்களை எழுதியவர் யார் அப்படின்னா உருத்திரங்கண்ணனார். ஸோ அவரை குறிச்சும் நம்ம பார்த்திருக்கிறோம், அவருடைய நூல்களை குறித்தும் பார்த்திருக்கிறோம். ஆஹ் ஓரளவு உருத்திரங்கண்ணனாரை குறித்து எல்லாமே போட்டிருப்போம்னு நினைக்கிறேன். இந்த வீடியோஸை நீங்க பாருங்க, உங்களுடைய எக்ஸாமுக்கு அது பயனுள்ளதா இருக்கும். உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஆஹ் உருத்திரங்கண்ணனார் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொடலும் எழக்கூடிய ஒரு ப ஒரு கவிஞர். சரிங்களா? ஸோ அதனால அந்த அறிஞரை பத்தி பார்த்தாச்சு. அடுத்து இன்னும் ஒரே ஒருத்தர் மாத்திரம் பார்க்கணும். பார்த்துட்டு இந்த சாப்டர் ஃபுல்லாவே நம்ம முடிச்சிடலாம். டெஸ்ட் வந்து ப்ரீவியஸ் வீடியோல போட்டிருக்கோம். தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டிலிருந்து நூறு கேள்விகள் டெஸ்ட் போட்டிருக்கோம். அதை நீங்க எழுதி பாருங்க. ஆன்சர் கீயும் அடுத்த வீடியோஸ்ல போட்டிருக்கோம். ஸோ நீங்க பிடிஎஃப் இருக்குது, நீங்க அதை டவுன்லோட் பண்ணி ஆன்சர் கீ செக் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங். உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.